அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை அனைவருக்குமே ஒரு தரம் கிடைத்த வாய்ப்புதான். அதுவும் மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்பவன் உச்சத்தை அடைகிறான். அதில் பெரிதாக கவனமில்லாமல் இருப்பவன் எதுவும் மிச்சமில்லாமல் வீதியில் நிற்கிறான். ஆகவே உச்சத்தை அடைவதும் மிச்சமில்லாமல் நிற்பதும் நம் கையில்தான் உள்ளது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். ஏனெனில் வாழ்க்கை நமக்கு மறுவாய்ப்பு தரப்போவதில்லை. வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கல்ல. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் தாழ்த்தி பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். இருளை நேசி விடியல் தெரியும், தோல்வியை நேசி வெற்றி தெரியும், உழைப்பை நேசி உயர்வு தெரியும், உன்னை நீ நேசி உலகம் உனக்கு புரியும். தேடும் அனைத்துமே கிடைப்பதில்லை, கிடைத்த அனைத்தும் தேடி கிடைத்ததும் இல்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து வெளியே சிரித்தும் உள்ளே தவித்தும் வாழும் வாழ்க்கைதான் கிடைத்திருக்கிறது. கிடைக்காதவரை எது பெரிதாக தோன்றுகிறதோ அது கிடைத்ததும் அற்பமாக தோன்றும். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் ஒருவர் ஏமாற்றுகிறார், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இப்படித்தான் நகர்கிறது. மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்றிருப்பதாக மனம் நம்புவதால் தான். வாழ்வில் நிஜத்தை மட்டும் தேடுங்கள், நிஜமென்று நம்புவது எல்லாம் தேடாதீர்கள். மகிழ்ச்சி உங்கள் மனதில் குடியேற வேண்டுமானால் புன்னகை உங்கள் முகத்தில் எப்போதும் இருக்கட்டும். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வலி கொடியது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே, வாழ்க்கை பெரியது. மன நிறைவடைந்தால் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியே. கவலைகளை மனதில் சேமித்தால் வாழ்க்கை எப்போதுமே துன்பமே. வாழ்வின் விடை மரணம், எவராலும் மறுக்க இயலாது. இடையில் வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்கள். நிம்மதியாக நீங்கள் வாழ வேண்டுமெனில் உங்கள் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் முற்றிலும் தவிர்த்து கொள்ளுங்கள். உடல் காயத்திற்கு மறந்திடுங்கள், மன காயத்திற்கு அனைத்தையும் மறந்திடுங்கள். இல்லை என்பதும் இருக்கு என்பதும் மனதின் நிலை. இருப்பதை கொண்டு திருப்தி அடைவதே வாழ்க்கையின் சிறப்பு நிலை. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலையை அடைய முடியும். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.